அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு பண நிறைவாக இருக்கணும், வறுமையே வரக்கூடாது, இந்த ஆண்டு முழுவதும் உங்ககிட்ட செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நூறு சதவீதம் பணம் கையில் இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள், அந்த பொருளை வாங்கி நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று. புதன்கிழமைனாலே பொன்னும் பொருளும் சேருகின்ற ஒரு அற்புதமான நாள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை நமக்கு வருவதுனாலே ரொம்ப நல்லது. இந்த நாளன்று நம்ம என்ன வாங்க வேண்டும் அப்படின்னா, தங்கத்தில் பொருள் வாங்கலாம். ஆனால் நம்மளால் வந்து முடியல அப்படின்னா வெள்ளியில் ஒரு பொருள் கட்டாயமாக நீங்கள் வாங்கணும். வெள்ளியில் உங்களோட வசதிக்கு ஏற்ப போல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல வசதி இருக்குது அப்படின்னா மோதிரம் கூட வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நாணயத்தை மட்டும் வாங்கிக்கோங்க. வெள்ளி நாணயம், வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கோங்க. விளக்கு கூட வாங்கலாம். ஏதாவது ஒரு பொருள் வெள்ளியில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு நீங்கள் வாங்க வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, புதன்கிழமை பத்தரையிலேருந்து பதினொன்றரைக்குள்ளே நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிக்கோங்க. ஒரு நாணயத்தை கூட வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயார் படத்தை எடுத்துக்கோங்க. அந்த படத்திற்கு மல்லிகை பூவும் தாமரை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினால் போதும். காமாட்சியம்மன் விளக்கோ அல்லது தனி அகல் விளக்கோ வெள்ளி விளக்கோ நீங்கள் வந்து நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. முன்னாடி ஏற்றி வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து சின்ன மணப்பலகை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகையில் ஒரு சிவப்பு நிற துணி அல்லது ரோஸ் நிற துணி நீங்கள் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கண்ணாடி பவுலோ அல்லது பித்தளை கிண்ணமோ, வெள்ளியில் கிண்ணம் வச்சுருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வெள்ளி கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி நிறைவாக பரப்பிக்கோங்க. பச்சரிசி நிறைவாக பரப்பணும். பரப்பிட்டு அதில் நீங்கள் வாங்கின வெள்ளி நாணயத்தை வைக்க வேண்டும். வைத்துட்டு ஆறு ஏலக்காய் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது ஆறு கிராம்பு, வாசனை பொருள் எல்லாமே அதில் வைக்க வேண்டும். ஆறு கிராம்பு நீங்கள் வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஜாதிக்காய் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து மிகவும் முக்கியமானது ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாவோ அல்லது நூற்றி ஒரு ரூபாவோ நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு இந்த பொருளாக வைத்துட்டு ஒரே ஒரு வெள்ளி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் நீங்கள் வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு வைக்கணும். இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த அரிசி மிக் அரிசிக்கு மேலே வச்சிடணும். வைத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் பொருள் இருந்தால் கூட நீங்கள் ஒரு மோதிரம் வச்சுருக்கிறீங்கன்னா கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு சொல்ல வேண்டிய நாமங்கள் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அல்லது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க.
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்பது முறையாவது நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அல்லது நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். தாமரை பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். தாமரை இதழ், பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி நீங்கள் உதிரி பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பன்னீர் ரோஜா கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தாமரை பூ மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த இதழ்களை எடுத்துருங்க. எடுத்து அந்த பூக்களெல்லாம் அந்த பச்சை அரிசிக்கு நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் எல்லாமே சேர்த்து வச்சோம் இல்லையா, வெள்ளி நாணயம் வாங்கி, வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி மோதிரம், நீங்கள் என்ன வாங்குறீங்களோ உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி புதிய பொருள் ஒன்று வாங்கி வச்சு அதற்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல அதை அப்படியே வச்சுருங்க. வைத்து ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த மோதிரத்தை எடுத்து உங்கள் கைகளில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து வசியமாகும். அந்த வருடம் முழுவதுமே உங்கள் வீட்டில் வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும். அதே போல் இப்போ நாணயங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூன்று நாட்கள் கழித்து, ஒரு ஐந்து நாட்கள் கழித்து அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது நகை பாக்ஸ்குள்ளேயோ வச்சுடுங்க. அந்த நாணயம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா மற்ற எல்லா பொருளையும் நீங்கள் எடுத்து அந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, மஞ்சள், ஜாதிக்காய் இதெல்லாம் எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பச்சரிசி வந்து பொங்கல் செய்து சாப்பிடுங்க. சர்க்கரை பொங்கல் செய்து சாப்பிடுங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, அடுத்து வெள்ளிக்கிழமை வரும் பார்த்தீங்களா, வெள்ளியில் அதற்கடுத்து வர வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து பொங்கல் வைத்து சாப்பிடுங்க. சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிட்டு பாருங்கள். கேட்ட வரங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த பூஜையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து செல்வம் செழிப்பு நிறைவாக இருக்கும். இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் செய்தால் போதும். புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஒரு வழிபாடு மட்டும், சிம்பிளான வழிபாடு, ஆனால் கோடி பலன் கிடைக்கும். இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே உங்கள் இல்லத்தில் வந்து பணம் இருக்கும், நூறு சதவீதம் இருக்கும். செய்து பாருங்கள். லக்ஷ்மி வந்து எழுந்தருள செய்து உங்களை ஆசீர்வாதம் நிச்சயமாக பண்ணுவாங்க. இந்த ஆண்டு முழுவதுமே உங்கள் கையில் வந்து பணம், செல்வ செழிப்பு எல்லாமே அதிகரிக்கும். பணத்திற்காக இந்த வழிபாடு. மற்றும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும்னாலும் அதிகரிக்கும். நீங்கள் என்ன நினைத்து பூஜை செய்கிறீங்களோ இந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் வந்து செல்வமும் இருக்க வேண்டும், நல்ல வருமானமும் அதிகரிக்க அதிகரிக்க வேண்டும். தொழில் வைத்திருக்கீங்க அப்படின்னா தொழிலும் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுக்காக இந்த பூஜையை செய்து பாருங்க. நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இனிப்பு வைங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார்னாலே இனிப்பு வைக்கும்போது ரொம்ப நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னா லக்ஷ்மி தாயாருக்கு பாசி பருப்பு பாயாசமோ அல்லது நார்மலாக பால் பாயாசமோ சர்க்கரை பொங்கலோ அல்லது கல்கண்டு சாதமோ ஏதாவது ஒன்று நம்ம இனிப்பானது வைத்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இருக்கின்றது. சர்க்கரை வைத்தா கூட போதும், இனிப்பு வைத்து தான் நம்ம சுவாமிக்கு வழிபாடு செய்யணும். அடுத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து கூட நம்ம வழிபாடு செய்யலாம்.
இந்த வழிபாடு உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. மாலை நேரமும் வழிபாடு செய்யலாம், காலை நேரமும் வழிபாடு செய்யலாம். ஆனால் நம்ம அந்த பொருள் வாங்கிக்கிட்டு நம்ம வழிபாடு செய்வதால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் ஒரு வெள்ளி பொருள் வாங்குங்க. இல்லை என்னால் வெள்ளி வாங்க முடியல அப்படி இருப்பவர்கள் வந்து நிச்சயமாக முயன்ற அளவுக்கு நாணயமாவது வாங்குங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். ஒருவேளை வாங்க முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா மஞ்சளும் கல்லுப்பும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. சூப்பரான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த நியூ இயர்க்குள்ளே உங்களுக்கு வந்து வெள்ளியோ தங்கமோ உங்கள் வீட்டில் வந்து கட்டாயமாக நிறையா சேரும். அந்த நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. கட்டாயமாக வாங்க முடியும். ஒரு கிராம் நாணயம் நம்மளால் வாங்க முடியும், எல்லாராலையுமே முடியும். நிச்சயமாக பார்த்தோன்னா ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், எதற்காக வெள்ளி பொருள் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரியதும் வெள்ளி தான், சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகமும் வெள்ளி தான். வெள்ளியை வைத்து வைத்து பூஜை செய்ய செய்ய தான் நமக்கு தங்கமே சேரும். வெள்ளி பார்த்தீங்கன்னா அதனால தான் வெள்ளி விளக்கு, வெள்ளி நாணயத்தால் அர்ச்சனை பண்ணுறது, வெள்ளியில் பார்த்தீங்கன்னா தட்டில் வைத்து நம்ம எதாவது நைவேத்தியம் பண்ணுறது, வெள்ளிலாம் அதிகமாக சேர்க்கிறதுனால நிறைய பேர் வந்து மகாலட்சுமியோட சிலையை வெள்ளியில் தான் வச்சு வழிபாடு செய்வாங்க. ஏன்னா வெள்ளி தான் நமக்கு தங்கத்தையும் ஈர்க்கும், பணத்தையும் ஈர்க்கும், ஈர்த்து தரும். அதனால தான் நம்ம வந்து பெண்கள் வந்து கட்டாயமாக வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறது கையில் இருக்கின்றது. அதனால் எப்போதுமே மோதிரம், வெள்ளி மோதிரம் வாங்கி கையில் போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து கையில் மோதிரம் போட மாட்டாங்க. ஏன்னா எங்கே மிஸ் ஆகிடும், தலைக்கு எண்ணெய் வைக்கல நம்ம வந்து மோதிரத்தை கழட்டி வச்சுருவோம், அதுக்கடுத்து மறந்துடுவோம். ஏன்னா இது எல்லாருக்குமே இந்த ஹேபிட் இருக்குது. ஏன்னா நமக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கும்போது, தலைக்கு ஸ்டிக்கு எடுக்கும்போதெல்லாம் நமக்கு அந்த மோதிரம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால் எல்லாருமே கழட்டி வைக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் வெள்ளியில் வாங்கி போட்டுக்கோங்க. தங்கத்தில் போட முடியல, ஏன்னா தங்கத்தில் வந்து நம்ம எங்கே கழட்டி வச்சிட்டோம்னா நமக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப பணம் போயிடும் அப்படிங்கிறதுனால யாருமே பார்த்தீங்கன்னா கையில் மோதிரம் போட மாட்டாங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறது கிடையாது. ரெகுலர் யூஸுக்கு வந்து சின்னதாக ஒரு வெள்ளி ரிங் வாங்கி எப்போதுமே உங்களுடைய மோதிர விரலால் விரலில் அல்லது ஆள்கட்டி விரலில் நம்ம போட்டுக்கலாம். வெள்ளி மோதிரம் போடுவது ரொம்ப நல்லது. வெள்ளி மோதிரம் போட்டால் தான் நம்ம கைக்கு வந்து பணம் வந்து ரொம்ப சேரவே முதல்ல ஆரம்பிக்கும். கையில் வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். எப்போதுமே நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எப்போதுமே கையில் வந்து பணம் தங்குறதுக்கு வெள்ளி நமக்கு உதவி செய்யும். அதனால் வெள்ளி பொருள் வந்து நம்ம வந்து கையில் போட வேண்டாம். நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா கொலுசு பெண்கள் வந்து காலில் கொலுசு போட்டிருந்தாலும் நம்ம கைகளில் மோதிர விரலில் வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ மோதிரம் போடுவது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.